அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் CISDAT அறக்கட்டளையின் கற்றல் மையத்தை திறந்து வைத்த மரியாதைக்குரிய காவல் துணை கண்காணிப்பாளர் திரு ஜாஃபர் சாதிக் பிஇ அவர்களை மாணவர்கள் மத்தியில் மற்றும் மக்கள் மத்தியில் எழுச்சி உரை ஆற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் அஹ், வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எவ்ரி சாட்டர்டே வீக்லி பரேடுன்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு ஒரு வாரமும் காவலர்களுக்கு அஹ், அவங்களோட உடல் பயிற்சி இல்லை பரேட் மாதிரியான ஈவெண்ட்ஸை அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக போலீஸில் ஒரு பெரிய டிமாண்டாக இருந்தது கிரிக்கெட் மேட்ச் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதில் நடந்த அதில் நடந்த ஈவெண்ட்டு மாதிரி தான் இப்பயும் நடந்திருக்கு. என்னென்னா, நானுமே வந்து ரொம்ப நாள் ஆச்சு கிரிக்கெட் விளையாடி அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் போகிறதுக்கு நான் போய் பேட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் சிக்ஸ் அண்ட் ஃபோராக அடிச்சுட்டு போய் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் திரும்பி வந்தேன். அதே மாதிரி தான் இங்கேயும் எல்லாருமே வந்து எல்லாமே பேசிட்டாங்க. என்கிட்ட பேசுகிறதுக்கு பாயிண்ட்டே இல்லை. பட் இருந்தாலும் ஆஹ், ஒரு சில அனுபவங்கள், ஆஹ், ஒரு சில பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வெளியே பார்த்தது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லணுன்ற நிர்பந்தத்தில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த CISDAT அப்படின்ற ஒரு tuition centre, learning centre அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியாவே வந்து ரொம்ப அஹ், எல்லாருக்குமே தெரியும். டியூஷன் சென்டர்னால் எல்லாரும் எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க, இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படிங்கிறது. பட் அந்த ஒரு இடத்துக்கு என்ன தேவைங்கிறது தான் இருக்குது. அந்த இடத்துக்கு அது புதுசாக, அந்த அந்த இந்த லொக்காலிட்டிக்கு அந்த விஷயம் வந்து தேவையா அப்படிங்கிற விஷயம்தான் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி இங்கே இருக்கிற மாணவர்கள், இங்கே இருக்கிற இளைஞர்கள் அவங்கள வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் அப்படின்னு நினச்ச அந்த ஐடியாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ இதில் வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்ன்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கும். வெனஸ்டே கடை வெனஸ்டே வரும். ஸோ அதுதான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாம் ஆஹ், ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணுன்னாலும் இல்லை எந்த ஒரு ஒரு அப்ளிகேஷன் வருது, நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, கால் ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலுமே அந்த ஏழு ரூபா நியூஸ் பேப்பர் வெனஸ்டே வரும். எவ்ரி வீக் வெனஸ்டே வரும். ஸோ அந்த நியூஸ் பேப்பர் வச்சு தான் வந்து நாங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்ன்ற நியூஸ் பேப்பர். அதுக்கப்புறம் காலம் கொஞ்சம் மாறிச்சு, அப்புறம் ஆன்லைன் வந்தது. ஆன்லைனில் நிறைய ஓப்பனிங்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அண்டு இப்போது இந்த டிஜிட்டல் எரால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணுறது தான் முக்கியம். இப்போ இன்ஃபர்மேஷன் வந்து ஓவர்லோட் ஆகிருக்கு. நீங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா உங்களுக்கு தேவையான ஒரு ஒரு ஒர்க்கு, ஒரு ஒர்க் ப்ரொஃபைலோட பேர் போ போட்டு ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு போட்டு செக் பண்ணி பாருங்கள். கீழே வந்து அவ்வளோ லிங்க்ஸ் இருக்கும். நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, எது உண்மை எது பொய், எதில் போய் சேரலாம், என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபில்டர் பண்ண கற்றுக்கோங்க. உண்மையான விஷயங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும், உண்மையான வந்து நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. நிறைய ஃபீல்டில் நிறைய எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் சைடும் சரி, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸும் சரி. ஸோ அவங்க எல்லாருமே வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய எக்ஸாம்ஸ் என்னங்கிறது ஃபஸ்ட்டு எக்ஸ்போஷர் இருக்கணும் நமக்கு. அதுக்கு வந்து இங்கே நிறைய மிக்ஸ்டு ஆடியன்ஸ் இருக்கீங்க, ஏஜ் குரூப்பும் வந்து கலந்துருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன், பெற்றோர்களும் இருக்கீங்க, மாணவர்களும் இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு எக்ஸ்போஸ் ஆகுங்க, வெளியே வந்து வெளி உலகத்துக்கு எக்ஸ்போஸ் ஆகுங்க. ஆவணியாபுரம் ஆடுதுறைன்ற ஒரு சின்ன ஒரு இதுலேயே நம்ம வந்து சுற்றிட்டு இருக்கக்கூடாது. எனக்குமே வந்து இன்ஜினியரிங் முடிச்சது முடித்ததுக்கப்புறம் நிறைய ப்ரெஷர் இருந்தது. சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆயிடணும், சவுதியில் போய் செட்டில் ஆயிடணும்னு. எனக்கு வந்து வெளிநாட்டில் போய் நானுமே சும்மா டூர் மாதிரி போய் இருந்துட்டு தான் வந்தேன். ஒரு ஒன் மந்த் இருந்துட்டு வந்தேன். வீட்டில் இருந்து செட்டில் ஆயிரு அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. பட் எனக்கு ஒத்து வரல. சொந்த ஊரில் சொந்த கண்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணுறதை விட பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். சொந்த ஊரில் இருக்கிற சுகம் வந்து எங்கே போனாலுமே கிடைக்காது. ஸோ அதுதான் ஒரு மெயின் இது. எனக்குமே அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தது. நீங்களும் இன்ஜினியரிங்கோ இல்லை என்ன டிகிரி முடித்தாலுமே அடுத்த சேஃபஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா ஃபாரின் போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு பா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்கள், ஒரு எம்ப்ளாய்மெண்ட் விசா வாங்குங்க, இல்லை டூரிஸ்ட் விசா வாங்குங்க, அங்கே போயிட்டு விசா மாற்றிக்கோங்க, பிஆராக மாற்றுங்க, அது இதுன்னு சொல்லி எல்லாமே ஒரு கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் ஃபாரின் போகிறது. அந்த எல்லா இதுவுமே மேக்ஸிமம் அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், ஃபேமிலி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சொந்த ஊருக்கு எப்படா போவோன்ற ஏக்கம் இருக்கும், லீவ் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரியான ப்ரெஷர்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து லாங் டேர்மாக பிளான் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பெற்றோர்களுக்கு என்ன சொல்லணும்னா, உங்களோட பசங்களை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்க, உடனே வேலைக்கு போங்க, உடனே ஒரு ஒரு அந்த படத்தில் வர மாதிரி திடீர்னு பணக்காரன் ஆயிடு, அண்ணாமலை படத்தில் வர மாதிரி, சூரியவம்சம் படத்தில் வர மாதிரி வந்து யாருமே வந்து ஒரே நாளில் ஒரே பாட்டிலலாம் பணக்காரன் ஆக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் ஃபாரின் போகணும், ஃபாரின் போனால் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்ற இது தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஃபாரின் போகிறோம்னா ஏன்னா இங்கே விட நம்மளுக்கு வந்து செய்கிற வேலையை விட அங்கே அந்த சேம் ஒர்க் பண்ணால் அதுக்கான ஊதியம் வந்து அதிகமாக வருதுங்கிற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ நீங்கள் உங்களோட பசங்களுக்கு இடம் கொடுங்க. ஃபஸ்ட்டு அவங்க என்ன கற்றுக்கணுங்கிறத கேளுங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எந்த துறை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, எதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. பேசி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்ன ஃபீல்டாக வேணால் இருக்கலாம். உங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பையன் வந்து ஒரு ஃபில்ம் இண்டஸ்ட்ரிக்கு போகிறேன்னு சொல்லுவான். நான் வந்து டைரக்டர் ஆகணும், இல்லை வேறு என்ன ஏதாச்சும் கலைத்துறையில் சாதிக்கணும்னா உடனே நம்ம அதுக்கு வந்து ஒரு ஒரு முட்டுக்கட்டு போடுறது, இது பண்ணக்கூடாது, இந்த விஷயம்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களோட கனவு என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு நீங்கள் ப்ராப்பரான ஒரு பாதையை காட்டினீங்கனாலே போதும். உங்களுக்கு உங்களோட பசங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எல்லாமே உங்களோட அந்த அவங்க சொல்கிறப்போ நீங்கள் ஒரு ப்ராப்பர் ஒரு பேக்கப் கொடுத்து முதுகை தட்டி கொடுக்குறீங்கன்ற ஒரு சின்ன அந்த உங்களோட நம்பிக்கை மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது வந்து பேரண்ட்ஸ் சைடில் அந்த பெற்றோர்கள் ரிலேட்டிவ் சைடில் இருக்கணும். நானுமே வந்து எக்ஸாமுக்கு சேர்ந்த உடனேலாம் கிளியர் பண்ணிடல. அண்டு பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது ஃபேமிலியில். எங்களோட அப்பா சைட் பார்த்தீங்கன்னா இந்த வீக்லி சந்தை இருக்கும், சனிக்கிழமை சந்தை. ஸோ அதில் வந்து எங்கள் தாத்தா வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அப்புறம் எங்கள் அப்பா வந்து டெக்னீஷியனாக இருந்தார் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில். ஸோ அப்படி தான் வந்து படிப்படியாக வந்தது. ஸோ திடீர்னு ஒரு பெருசாக ஒரு மாற்றம் நடந்துருச்சு, ஒரு அதிசயம் மேஜிக் அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை. இந்த எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி நான் படிக்க ஆரம்பித்து டெல்லியில் போய் அஞ்சு வருஷம் இருந்தேன். யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து மூணு தடவை தோல்வி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி கரெக்டான ரூட்டில் தான் போகிறோமா அப்படின்ற மாதிரி ஒரு தோய்வு இருந்தது. அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போனாலுமே என்ன அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு வேலைக்கு போகலையா அப்படின்லாம் கேள்வி எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எல்லாமே எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் சரி group 1 exam எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதுனது அது ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்ட் எஃபர்ட் நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பேரண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட பக்கபலம் இருக்குன்னா வந்து அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து வரும். அது வந்து கண்டிப்பாக மேஜிக்கோ இந்த இந்த ஃப்ளூக்கில் வந்ததெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக கஷ்டப்பட்டால் அதுக்கான அவுட்புட் வந்து இது இருக்கும். அதுக்கு நான் எக்ஸாம்பிள். ஸோ அது வந்து நீங்கள் எல்லாருமே அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டான வழியில் போகிறதுக்கு நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறக்கூடாது. சும்மா ஒரு வருஷம் வந்து நான் எல்லாரும் சொல்கிறாங்க ஐஏஎஸ் ஆகிரு, ஐ ஐபிஎஸ் ஆகிருன்னா, அதனால் நான் சும்மா போனேன். ஒரு வருஷம் வெளியே சொல்லிக்கலாம் நான் ஐஏஎஸ்க்கு ஐபிஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு. பட் உங்களை அன்லெஸ் அண்ட் அன்டில் உங்கள் மனசில் அது ஸ்ட்ராங்காக பதியலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா வெளியே சொல்கிறாங்களேன்னு வேணால் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்று, கவர்மெண்ட் ஃபீல்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அந்த ஃபீல்டுக்கு வர வரைக்கும் வந்து இந்த படத்தில் சொல்கிற மாதிரி தான், காசு இருந்தால் பிடுங்கிப்பாங்க, நிலம் இருந்தால் பறிச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும். ஸோ உன்னோட படிப்பை மட்டும் உன்கிட்ட இருந்து பறிச்சுக்க முடியாது அப்படின்னு. ஸோ அதே தான் அந்த மாதிரி வந்து ஒரு அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு உத்வேகம், ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு இருக்கணும். பட் ஆனால் அந்த ஒன்ஸ் நீங்கள் அந்த கவர்மெண்ட் ஃபீல்டுக்குள்ளே அந்த அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வந்துடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அது அதிகாரமாக தெரியக்கூடாது. அந்த விஷயம் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்க விஷயம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஐஏஎஸ் ஆகிட்டீங்க, ஐபிஎஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அது அதிகாரமாக தெரியக்கூடாது. கண்டிப்பாக அது வந்து ஒரு பொறுப்பாக தான் தெரியணும். நம்ம வெளியே இருந்து அந்த இடத்துக்கு வர வரைக்கும் அது அதிகாரமாக தெரியலாம். அது ஒரு ஒரு நம்மளோட ஊக்கத்துக்காக, நம்ம பர்சனல் மோட்டிவேஷனுக்காக நம்ம அதிகாரம் நினச்சிக்கலாம். பட் அந்த போ அந்த பொசிஷனுக்கு வந்தால் தான் உங்களுக்கு வந்து அது ஒரு அதிகாரம் இல்லை, பொறுப்புங்கிறது தெரியும். ஒரு டிஎஸ்பி, ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, இல்லை ஒரு ஒரு டெப்டி கலெக்டர் இருக்காங்க, கலெக்டர் இருக்காங்கன்னா அவங்களோட சீட்டுக்கான பொறுப்பு, அந்த பொறுப்புக்கு தான் வந்து எல்லாருக்கும் மரியாதை. அதை நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, அதை நீங்கள் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கன்றதுல தான் வந்து உங்களோட தனித்துவம் இருக்குது. ஸோ நான் அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சது வந்து எல்லாருமே அதிகாரம் அதிகாரம் அதிகாரம்னு அந்த வார்த்தையை நிறைய யூஸ் பண்ணதுனால நான் சொல்கிறேன், அது அதிகாரம் கிடையாது, அது பொறுப்பு. ஸோ அது வந்து நீங்கள் அந்த அந்த இடத்துக்கு வந்துட்டு எல்லாருக்கும் பண்ணும்போது எல்லாருக்கும் உங்களோட அந்த ஒரு கையெழுத்து எவ்வளோ விஷயத்த, எத்தனை பேரோட ஒரு விஷயத்த கட்டுல கொண்டு வரும், எவ்வளோ பேரோட வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கண்பட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை விட பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ அது சொன்ன மாதிரி சல்யூட்லாம் அடித்தாங்க பார்க்கும்போது, சல்யூட்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறதுல நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, ஜீப் போகும்போது யாருன்னே தெரியாத அவர் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு நின்று வேட்டியை இறக்கி விட்டுட்டு அவர் பேசுவார், இந்த பெட்டிஷன் நான் கொடுத்துருந்தேன், நீங்கள் முடிச்சு விட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த ஒரு இந்த ஒரு சர்வீஸ் பண்ணணும், இந்த மாதிரி வந்து இப்படியெல்லாம் நல்லது பண்ணணும் அப்படின்ற உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வெறி தான் உங்களை கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொண்டு போகும். அண்டு மற்றபடி இந்த ஈவெண்ட் ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க. கிளாஸ் ரூம்ஸ்லாம் ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. கண்டினியூ பண்ணுங்கள். எப்போவுமே வந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதை வந்து சஸ்டெயின் பண்ணி கொண்டு போகிறது தான் வந்து பெரிய சேலஞ்சு. ஸோ அது வந்து ப்ராப்பராக நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணி ஒரு நல்ல இது பேஸ் போட்டுட்டிங்கன்னா இது வந்து யாருக்கு தெரியும், நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றமாக கூட இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிற விஷயத்த நம்புங்க. சொன்ன மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருக்கும், நிறைய நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் இருக்கும், எல்லாமே சரி, எல்லாம் எடுத்துக்கோங்க. பட் உங்களுக்குன்ற ஒரு உள்ள ஒரு மோட்டிவ் இருக்கும், அதை வந்து மாற்றிக்காதீங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் அப்புறம் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களும் சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த அதுக்கப்புறம் இந்த பொறுப்பில் இருக்கிறப்போ வர சேலஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா தூசு மாதிரி இருக்கும். அதை நான் நான் வந்து படிக்கிற ஸ்டேஜ்லேயே இதெல்லாம் நான் பார்த்துட்டேன், நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறப்பவே நான் இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டேன், இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். விமர்சனங்கள் வரதான் செய்யும். ஒரு சிலருக்கு போலீஸில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சைடுமே நிற்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து போலீஸில் மட்டும் வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேணாலும் எல்லாருக்குமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம். பட் போலீஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பெட்டிஷன்ஸ் எல்லாம் இப்போ ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை வந்து ஒரு ஒரு முன்விரோதத்தில் வெட்டிடுறான். ஸோ நம்ம எப்படி ரெண்டு பக்கம் பேரும் நிற்க முடியும்? அப்போனா நியாயம் இல்லாத ஒரு முடிவாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நியாயம் இல்லாத தரப்புக்கு நம்ம வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து அதுதான் சட்டம். அதுக்கு தான் போலீஸ் இருக்குது, காவல்துறை இருக்குது. ஸோ அப்போ வந்து நாங்கள் வந்து அந்த தப்பு செஞ்சவங்களுக்கு நாங்கள் கெட்டவங்களாக தான் தெரிவோம். ஸோ அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ எல்லா ஃபீல்டுக்கும் எல்லா துறைக்கும் ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் இருக்குது, நெகட்டிவ் ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் நான் நல்லது பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. அதான் நான் ச போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வரும்போது சும்மா கேட்பேன், போலீஸ் என்ன வேலை பண்ணுறாங்கன்னு கேட்டாங்கன்னா உடனே அவங்க லத்தி எடுத்து அடிப்பாங்க, திருடனை பிடிப்பாங்க. இந்த பதில் தான் வந்து மேக்ஸிமம் சொல்லுவாங்க. பட் ஆனால் போலீஸ்க்கு நிறைய நல்ல வேலை இருக்குது. பெரியவங்களை கேட்டாலே நிறைய நிறைய பேருக்கு தெரியாது. போலீஸ்க்கு வந்து இந்த கைது பண்ணுறது, வழக்கு போடுறது போக போலீஸ்க்கு எவ்வளோ வேலை இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. சமீபத்தில் ஜூன் இருபத்தி ஆறு சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினம் இருந்தது. ஸோ அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அவ்வளோ போலீஸ் வந்து இந்த போதைப் பொருளை வந்து ஒழிக்கிறதுக்காகவும் விழிப்புணர்வு தரக்கிற தரதுக்காகவும் அவ்வளோ மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் புதுமையாக அவ்வளோ அவங்களோட கெப்பாசிட்டிக்கு மீறி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய அவேர்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் டிலேக்கு மன்னிக்கவும். இன்றைக்கி சாட்டர்டேன்றனால எனக்கு சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு வர மாதிரி இருந்தது. பத்து மணிக்கு கமிட் பண்ணியிருந்தேன், பதினோரு மணிக்கு தான் என்னோட என்னால் வர முடிஞ்சது.
அண்ட் மறுபடியும் CISDAT அந்த டீமுக்கும் அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற பெரியவர்கள், இங்கே இருக்கிற பெற்றோர்கள், யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.